துணிவு, பணிவு, திறமை, எளிமை, நேர்மை, உண்மை என எல்லா தகுதிகளும் உள்ள இளம் தலைவர் அண்ணாமலை. பல இளைஞர்களின் ரோல் மாடலாக உள்ள அண்ணாமலையை பற்றி மேலும். நல்ல படிப்பு, குணம், சிந்தனை, சரியான மேலாண்மை திறன், ஆன்மீக ஆற்றல், பொறுமை, சிறியவர் மற்றும் பெரியவர்களுக்கு மரியாதை, பாகுபாடு இன்மை, வேறு என்ன வேண்டும் ஒரு தலைவனுக்கு? தலைமை பண்பு கொண்ட தலைவர் அண்ணாமலை. இப்படி ஒருவரைத்தான் நாம் எதிர்பார்த்திருந்தோம். பார்க்கும்போது ஒரு தலைவன் என்பதை விட ஒரு சக நண்பன் போல் தோன்றுகிறது. உற்சாகத்துடன் மக்களுடன் சமமாக மரியாதையோடு பேசும் அரசியல் தலைவரை நாம் இப்போதுதான் பார்க்கிறோம். வலிமையான இளம் தலைமுறை உருவாக அண்ணாமலை அவர்களை முன்மாதிரியாக இளைஞர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல எதிர்காலத்திற்காக நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் சக்தி அண்ணாமலை. தனது சொல்லாலும் செயலாலும் மிகவும் குறுகிய காலத்தில் மக்கள் மனதை கொள்ளை கொண்டவர் அண்ணாமலை. என் மண் என் மக்கள் அண்ணாமலை இனி நம் மண்ணின் தலைவர், நேர்மையின் திருவுருவம். அரசியல் சுனாமி அண்ணாமலை. அரசு இயந்திரம் எப்படி செயல்படுகிறது என்பதை படித்து அறிந்த ஒரு நல்ல தலைவர். ஒரு கண்ணியமான, தகுதியான, மிகச்சிறந்த தலைமைத்துவம் மிகுந்த அண்ணாமலை. தேசியத்திலும் தெய்வீகத்திலும் நம்பிக்கை கொண்ட புதிய படித்த பண்புள்ள இளைஞர் அண்ணாமலை. தமிழகத்தை புதிய பாதையில் கொண்டு செல்லும் தவப்புதல்வன். நம்மில் ஒருவர், நமக்கானவர். தெளிவான நேர்மையான பதில் தருபவர். அண்ணாமலை அவர்களின் அரசியல் பணிக்கு என்றென்றும் நமது வாழ்த்துக்கள். வாழ்க அண்ணாமலை, வளர்க அண்ணாமலை. நன்றி.